என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
இன்னொரு பேர்த்தவங்க இருப்பாங்களே,
எல்லா பேருக்கும் மேல நான் ஒருத்தர்
நிறைய சைடுல குத்திக்கு தர்றேன்.
யார் அவரு?
உயிருக்கு உயிரா ஒருத்தரை காதலிக்கிறேன்டி.
யார் அவரு?
வாழ்ந்தாலும் அவரோட தான், நான் செத்தாலும் அவரோட தான்.
ஆ.
யார் தெரியுமா?
யாருடி?
அவர்தான் சென்று குத்து செந்தில் முருகன்.
ஆத்தியார் மிஞ்சிட்ட.
ஏண்டி உனக்கு நான் ஒரு பேர் வைக்கவா? உனக்கு நான் ஒரு பேர் வைக்கவா?
என்னம்மா?
உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே அந்த மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்த மாதிரி.
ஏம்மா நான் மீனாட்சியா? நான் மீனாட்சின்றது எனக்கு கிளிய காணா.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது. அப்பா என்ன சொன்னாங்க?
காட்டுக்குள்ள காதல் பண்ண போகணும்.
ம் ம் காதல் பண்ண இல்ல, காவல் பண்ண போ சொல்லியிருக்கிறார்.
காட்டுக்குள்ள.
தாயர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை,
அம்மா
தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
தம்பி ஒண்டாட்டிக்கு நல்லா தான் இருக்கு.
ஏய் ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
போகணும். தெய்வம் சாமி சுவாமி.
அன்னை தந்தையே அன்பின் இல்லைன்னு இருக்கிறாங்க. அதனால அப்பா சொல்ல தட்டாம பேசிக்கிட்டே நடந்து கொண்டோம்.
அடோடோட்டு அவன் நாலாறு மாதமா குயவனை ஏண்டி ஆஹா மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணி, மலையாண்டி சாமிக்கு துணு.
ஆஹோ ரோஹரா.
பெண்களாக சேர்ந்திருக்கோம், கூடாம கூடி இருக்கோம்.
அம்மா சரியம்மா.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
இல்லையம்மா, செத்த நேரம் உள்ள போய் கங்காத்து வா.
கொஞ்ச நேரம் விளையாடுவோமா? எப்படா விடுவாங்கன்னு இருக்கிறேன்.
அதான் முடியாம இருக்கு.
ஆமா சரிம்மா, என்ன விளையாடலாம்? என்ன விளையாடலாம்?
கும்மி.
ஏன்னா பெண்களுக்கு உரியதே கும்மிதான்.
ஆமாம்மா, இன்னைக்கு மூன்றுமே ஒரிஜினல் பொம்பளையா சேர்ந்திருக்கான்.
சரி. ஆ
போகாதுக்கு.
என்னடி நீயே ஒத்துக்கிற? சரி இருக்கட்டும். இந்த இடத்துக்கு வந்தோடனே மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாம்மா.
கேட்டேனே அங்கே அடப்பா தேனா இங்கே, கேட்டேனே அங்கே அடப்பா தேனா இங்கே, எதையும் நினைச்சேன் அதையே முடிச்சேனா, ஆம்பளைய மனசு போல நடப்பேன், எந்த ஆத்துக்காரி வேற இருக்கு வாங்கோடா அட வாங்கோடா. கேட்டேனே அங்கே இங்கே அந்தாத தரவச்ச முழம் போட்டு வாங்கி தலைமேல வச்சுண்டு நின்னேனே எங்கே. அந்தாத தரவச்ச முழம் போட்டு வாங்கி தலைமேல வச்சுண்டு நின்னேனே எங்கே. மயக்கலையோ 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 உடம்பு பக்கம் நான் இல்லையோ.
வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா.
வாங்கோனா வாங்கோனா சும்மா வாங்கோனா. கேட்டேனே அங்கே பார்த்தேனா இங்கே. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த இளைச்சல்? நல்லா தான் இருக்கேன்னு இவளுக்கு என்ன குறைச்சல்? பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த இளைச்சல்? நல்லா தான் இருக்கேன்னு எனக்கு என்ன குறைச்சல்? மூக்கிருக்கு மொழி இருக்கு மூக்கிருக்கு நல்ல
மொழி இருக்கு.
பல்ல இல்லையோ நீங்க காதி காட்டட்டுமா?
வாங்கோண்ணா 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 கல்போனா.
அங்கே பார்த்தேனா இங்கே. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு முன்னேற்றம் இட போட்டு வரும்.
கோவிந்தா அரோகரா கோவிந்தா.
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு முன்னாட்டம் நடை போட்டு வருவார். தெரியாதோன்னா தெரியாதாண்ணா
தெரியாதண்ணா புரியாதண்ணா.
வயசுலையோ நேக்கு அம்மா அதிகம் பண்ணட்டுமா?
வாங்கோண்ணா வாங்கோண்ணா.
கேட்டேனே அங்கே பார்த்தேனா இங்கே. எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேனா. ஆம்பளைங்க மனசு போல நினைச்சேன். எந்த ஆத்துக்காரங்க இங்கே வாங்கோனா வாங்கோனா.
சுப்பினதா சுப்பினதா மரத்தேத்தோ மரத்தேத்தோ சுப்பினதா சுப்பினதா மரத்தேத்தோ.
இன்னும் பழக்கம் போலயே குனிறது.
ஏமா இங்க வாங்க. மனசுல உள்ள விஷயம் ரகசியத்தை பூரா இன்னைக்கு போட்டு உடைச்சிருவோமா?
கண்டிப்பா சொல்லுமா. ஆமா.
ஏண்டி இங்க வா, நீ ரொம்ப அழகா இருக்கிறியே, யாரையும் காதலிக்கிறியா?
அம்மா
ம்.
ஒண்ணு சொன்னா கணக்கு விட்டுரும். உள்ள லிஸ்ட் இருக்கு, எடுத்து வரவா?
ஏய், அந்த அளவுக்கா காதலிக்கிற? பிச்சு போடுவேன். யாராவது ஒரு ஆளை தான் காதலிக்கணும்.
பார்த்தாலே காதல் வந்துடும்.
சரி, அப்ப யாரையோ நினைச்சிட்டு இருக்கிற.
நிறைய பேரு.
எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு நினைக்கிற சொல்லு?
எனக்கு ஒருத்தர் மாதிரி புருஷன் வேணும்.
யார் மாதிரி?
யார் அவரு?
என் ஆசை மச்சான்.
யாரு?
ஒரு நாள் அவன் என் ரூமுக்கு வந்தான். யார் தெரியுமா?
யாரு?
மரண குத்து மணிகண்டன். எங்க இருக்காரோ என் நாயகா, உன் கையை விளையாடுமே, விளையாட மாட்டே பிள்ளைசல் விளையாடுமே.
டேய் என்னடி பிச்சு போடுவேன் பாத்துக்க. இருக்கட்டும், நானும் காதலிக்கிறேன்டி.
யாருமா?
நீங்களுமா?
ஆமா.
நீ பாரு, அம்மாவுக்கும் ஆசை வருதுப்பா.
அம்மாட்ட அடையாளம் கேளு எப்படின்னு.
அவர் எப்படி தெரியுமா இருப்பாரு?
எப்படி அம்மா?
தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டாரு.
ஏம்மா?
ஏய், நைட்டு வேலை பார்க்குறாரு, வாட்ச்மேனா இருப்பான்.
கிள்ளி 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 வைக்கிறாரா?
இல்லப்பா, நொண்டுவார் போல, அப்படியே சுரண்டுவார் போல.
இல்லம்மா, தூங்கும் போது கனவுல வந்துடுறாரு. தூக்கம் இல்லாம எழுந்திருச்சுறேன். அப்புறம் நல்லா சிகப்பா இருப்பாரு.
சரி, வச்சு அடிச்சிருப்பாங்க பெயிண்ட்.
என்னது அது இல்ல.
பெயிண்ட்
அப்புறம் நல்லா உயரமா இருப்பாரு.
ஆமா, உயரமா தானே இருக்கணும். ஏன் உரம் போட்டு வளர்த்தாங்களா யூரியா போட்டு?
ஏய், அம்மாட்ட கேக்குறியா?
இல்ல உனக்கு
ஒன்னே போடுவேன்.
பட்டை அடிச்சிருப்பார்.
அந்த பிள்ளைகிட்ட கேள்வி சொல்லுவாங்க.
பட்டை அடிச்சிருப்பாரா? சரக்கு விலை கூடிருச்சுல, அதான் பட்டை அடிச்சிருப்பாரு.
கடை 12 மணிக்கு தானே திறக்குது, லேட்டா.
அந்த பட்டை இல்ல, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டையாகப்பட்டது.
நாங்க நம்ம சப்பாத்தி சொல்லிட்டு கிடக்குறோம்.
சப்பட்டா சொல்றேன்,
அப்புறம் இப்படி கையில புடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அவ்வளவு பெருசா?
ஏய், அம்மா என்ன சொன்னாங்க கேளு.
இன்னுமா
இப்படி கையில புடிச்சிட்டு இருப்பாரு.
எந்த இடத்துலமா?
புரிஞ்சா?
இப்படிதான் இருந்தது. கையில தான் புடிச்சிட்டு இருப்பாரு. வேலை வேலை.
எப்படி வேலை?
ம்.
எந்த இடத்துல பிடிச்சிருந்தாரு?
எந்த இடத்துல கையில தான் புடிச்சிருந்தாரு?
வேலை இல்லாம புடிச்சிருக்காரு.
கையில பிடிச்சிருந்தாரு. எங்க பிடிச்சிருந்தாருன்னு கேட்டேன்.
எங்க புடிச்சிருந்தாரு? எல்லா இடத்துலயும் தான் புடிச்சிருப்பாரு.
வேலு மண்டை இருக்குல்ல,
ஆமாடா.
இங்க வா, நீ என்ன கேட்க வர தெளிவா கேளு.
ஆனா புடிச்சிருக்காரு.
இல்லம்மா, இப்படி பிடிச்சிருந்தாரு, எங்க எப்படி இது பண்ணாருன்னு கேட்டேன்.
ஏதோ கேட்கணும்னு நினைக்கிற. ஆமா, இப்படி இருந்தது எங்கன்னு கேக்குறியா? அது அப்படி கேட்கணும்ல.
ஆமா ஆமா.
கிறுக்குத்தனமா கேட்டா நான் எப்படி சொல்றது? திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரம் பண்ணும் பொழுது அப்படி இருந்தது.
பாருடி.
ம். அப்புறம் இன்னொரு அடையாளம் சொல்லவா?
சூரன் சம்சாரத்தை பண்ணாரா?
சம்சாரம் இல்லடி, சூர சம்ஹாரம். என்னவே குழப்பி. சரி, அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லலாம்? காலு கீழே ஒரு பாம்பு இருந்தது.
போங்கம்மா, இவ பெரிய அனகொண்டாவே வச்சிருக்கிறா.
என்ன?
நீங்க என்னமோ சின்னூன்னு பாம்புக்கு இப்படி பயப்படுறீங்க.
வள்ளியம்மா தப்பா சொல்றாங்கடி.
என்னண்ணே?
அம்மா நல்லா யோசிச்சு சொல்லுங்க, காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சா இல்ல கவுட்டுக்குள்ள தொங்குச்சா?
ம். அவள் அரி காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் மேல உட்கார்ந்து இருப்பாரு, இந்த பக்கத்து சேவல் இருக்கும். யாரு?
யாரு யாரு?
தெரிஞ்சு வச்சு போட்டா கடை மாறியப்ப
பொருட்டா கடை. பொருட்டா கடைக்கு இதுக்கு என்னடி சம்பந்தம்?
அவர்தான் இப்படி பிடிச்சி சக்கு சக்குன்னு தூக்கி போடுவாரு.
ஏய், அவர் இல்ல, நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானத்தை காதலிக்கிறேன்.
அவரா கந்தா
ஆமா.
கந்தா கந்தா கந்தனுக்கு
பொந்தா கந்தனுக்கு கடப்பனுக்கு
அரோகரா
கந்தனுக்கு
முருகனுக்கு வெள்ளனுக்கு கோயிந்தா கோபாலா.
அரோகரா அரோகரா அரோகரா. ஏய்,
அரே அரே பாண்டுரங்கா.
ஏய், முருகப்பெருமானுக்காக தானே திணை விதைச்சு காவலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம்மா, காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும்.
ஆரிய கூத்தனாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
சரிம்மா.
ஒரே விரட்டு பறவையை பூரா விரட்டிடணும்.
அப்படியா?
ஆமா.
விரட்டினா ஓடி போயிருங்க அம்புட்டம்.
இல்ல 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 இல்ல, இந்த பறவைகள் போகாது, எல்லாமே ஞான பறவைகள்.
எப்ப எப்பன்னு இருக்கிறது ஓடுறதுக்கு.
அதனால ஒரே விரட்டா எப்படி திரும்ப விரட்ட போறேன்?
சரிங்கம்மா.
ஆனாலும் ஆனாலும் ஆனால ஆணவ போக்கிடும் அருள்நாதம். ஆனாலும் ஆனாலும் ஆனால ஆணவ போக்கிடும் அருள்நாதம். வானிலை வட்டமிட்டு வந்தேனோ,
வானத்தில வட்டமிட்டு வந்த நேரம்,
வானிலை வட்டமிட்டு வந்தேனோ, வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், வண்ண வண்ண பறவைகள்
வண்ண பறவைகள் பிடிவாதம்.
அந்த உங்களோட வெறுமலையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா.
ஏதோ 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 தோ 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 தோ.
அந்த உங்களோட பெருமலையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா.
அடுத்தவங்க புருஷன் மேல
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, இங்க அலவாரம் போடுவது உங்க பாஷையா, அலவாரம் போடுவது உங்க பாஷையா. என்ன ஒரு பறவை கூட போக மாட்டேங்குது,
இல்ல ஞானப்பறவைகள்
ஆமாம்மா,
எல்லாமே ஞான பறவைகள். இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்?
வேலி மேய்ச்சாரு.
தவ முனிவர்கள்லாம் வரக்கூடிய இடம்.
தவ முனிகள் வரக்கூடாது. சரிங்கம்மா.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
தலைக்கணமா?
என்ன
என்ன சொல்கிறீர்கள்?
யார்
தலைக்கணமா?
தலைக்கணமா?
கணமா?
நாங்க இருக்கும் போது எந்த தலைக்கணம் பிடித்தவர்கள் வருவார்கள்?
யாரு வந்தாலும் சரி, தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். சரியா?
கண்டிப்பாக.
ஆளலம் சொல்றாங்க.
தலைக்கணம் மட்டும் ஒன்று இருந்தால் என் ஹெல்மெட்டை மாட்டி விடுவேன்.
வாயை மூடி சக்கத்தை சிரிக்கும் முதல்ல ஆடி முதல்ல.
போயிட்டு வாரேன்.
எப்ப வர?
சும்மா அந்த ரூமை பக்கத்து வாங்க.
ஏய் நாங்க வந்து நீ பஸ் ஸ்டாண்ட்ல காத்து வாங்க.
வரவா? ஆ வாரேன்.